கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம ரீசெண்டா வா தமிழாவா ஷோக்கு போயிருந்தோம். அதோட ஃபர்ஸ்ட் vlog நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. இது வந்து செகண்ட் vlog. இன்டர்வலுக்கு அப்புறம் என்னென்னலாம் நடந்தது அப்படின்றத பத்தி தான் இந்த vlogல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். காலையில பத்தரைக்கு வந்து ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஷூட் முடிக்கிறதுக்கே அஞ்சரை ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. இன்டர்வலுக்கு அப்புறமா எடுத்த vlog தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. எங்களுக்கு எங்க ஷூட் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த மேக்கப்புக்காக மெனக்கெடுபவர்கள் விசஸ் அதை எதிர்ப்பவர்கள்னு சொல்லிட்டு எங்களுக்கு பின்னாடிதான் அந்த ஷூட்டை எடுத்தாங்க. ஆனா அதை எங்களுக்கு நாங்க எங்க ஷோ டெலிகாஸ்ட் ஆக வேண்டிய வாரத்துல அந்த ஷோவை போட்டு அதுக்கப்புறம் தான் எங்க ஷோ வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இன்டர்வல் முடிச்சு வந்த உடனே அங்கிட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்துலயே ஷூட்டை வந்து முடிச்சுட்டாங்க. பூ இதெல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த ப்ரொப்போஸ் பண்ண சீன்லாம் அப்பதான் வந்தது. ஆஹ் யாருக்குமே தெரியாம தான் நம்ம வந்து வீடியோ எடுத்தோம். ஆனா நிறைய பேர் வீடியோ எடுத்தாங்க. அவங்க எடுக்கிறத பார்த்துட்டு தான் நானே வீடியோ எடுத்தேன். ஏன் நான் இவ்வளவு நாள் இந்த vlog போடாம இருந்தேன் அப்படின்னா, டிவி ஷோல வந்து டெலிகாஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து வச்சிருந்தேன். அதனாலதான் இந்த vlog நான் இவ்வளவு நாள் போட முடியல. ஏழு மணி நேரம் ஷூட் எப்படி முடிஞ்சிச்சுன்னே தெரியல, விறுவிறுன்னு ஓடிருச்சு. ரொம்ப ஜாலியா இருந்தது, செட்டே கலகலன்னு இருந்தது. ரெண்டாவது, ஒவ்வொருத்தவங்க அவங்க அவங்களோட லைஃப்ல நடந்த ஸ்டோரியை நம்ம கிட்ட சொல்லும் போது, நம்ம லைஃப்ல நடந்த ஸ்டோரி அவங்க கிட்ட சொல்லும் போது ஒரு சொந்தம் எனக்கு வந்து அங்க கிடைச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நிறைய சொந்தங்கள் எனக்கு கிடைச்ச மாதிரி இருக்கு. பூ வச்சு முடிச்ச உடனே கிஃப்ட் இதெல்லாம் கொடுத்துட்டு ஷூட்டை வந்து முடிச்சுட்டாங்க. கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை நாங்க தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குவோம் அப்படின்னு. என்னால நம்பவே முடியல. ஏன் அப்படின்னா, என் பக்கத்துல ஒரு அக்கா சூர்யான்னு உட்காந்துருந்தாங்க. அந்த பூ வைக்கும் போது கூட பிளாக் கலர் saree கட்டியிருந்தாங்க. அந்த அக்கா கிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், பேசவே இல்லக்கா, நான் ஒழுங்கா பேசவே இல்லக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். கடைசியில எங்களுக்கே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுப்பாங்க அப்படின்னு நான் ஒரு துளி அளவு கூட நினைச்சு பார்க்கல.
நீங்க டிவி ஷோலயே பார்த்துருப்பீங்க, ஆரி சார் வந்து யாருமே பண்ணாததை நீ பண்ணிருக்கமா, ஒரு பொண்ணு நீ நடு ரோட்ல உன் ஹஸ்பண்டுக்கு மண்டி போட்டு கொடுத்துருக்க, அவ்வளோ லவ் பண்றீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எங்களுக்கு வந்து அந்த கிஃப்டை கொடுத்தாங்க. கருவா அதை வாங்கவே மாட்டேன்ட்டாங்க. கருவா இருந்துட்டு சொன்னாங்க, வேணாம் சார் அதை அவங்கள்ட்டே கொடுங்க அப்படின்னாங்க. ஆரி சார் கூட வம்பிழுத்தாங்க, நீங்க காசை வாங்கிட்டு அப்பளத்தை மட்டும் அவங்க கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்ல சார் ரெண்டையுமே அவங்க வச்சுக்கட்டும், அவங்க தான் இதுக்கு தகுதியானவங்கன்னு சொல்லி அங்கனக்குள்ள சொன்னாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவங்க கிஃப்டை கொடுத்த உடனே நான் நேரா கொண்டு வந்துட்டேன், அதை அவங்கள்ட்ட கொடுத்துருமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போகும்போது தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. மானக்கேடா போயிருச்சுங்க.
எங்க யாரையும் காணோம், அவங்கள காணாம்ப்பா.
போயிட்டாங்கப்பா, அவங்களாம் நிற்க மாட்டாங்க.
என்னங்க
எனக்காக வேஷ்டி கொடுத்த நண்பர்களுக்கு நன்றி.
நான் ஒரு ஹாய் சொல்லுங்க.
Hi
Meena ஒரு ஹாய் சொல்லு.
பாண்டினி.
Meena.
hi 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 சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு டார்லிங்.
கிஃப்ட் வச்சர் நம்ம வாங்கினனால நம்ம கிட்ட வந்து கையெழுத்து வாங்கினாங்க. ஆதார் கார்டு, பேன் கார்டு இதெல்லாம் சென்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதெல்லாம் நான் வீட்டுல தானே இருக்கு, இங்க இல்லைன்னு சொன்னனால சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் வாங்கிட்டு இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்கண்ணா அப்படின்னோம். அதுக்கப்புறம் நம்மளை நிக்க வச்சு கேமரால வந்து போட்டோ எடுத்தாங்க. அந்த பிராண்டுக்காரங்க வந்து அதை கொடுத்து போட்டோ எடுத்தாங்க. ஷூட்டு முடிஞ்ச உடனே ஆரி சார் வந்து கிளம்பிட்டாங்க. அவங்க அவங்க உட்கார்ந்துருக்க இடத்த விட்டு எந்திரிச்சு கீழே கூட வரல, ஸ்டேஜுக்கு கூட வரல. ஆரி சார் வந்து உடனே கிளம்பிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து செகண்ட் ஒரு ஷூட் ஒண்ணு இருந்ததா, அதனால டக்குன்னே அவங்க கிளம்பிட்டாங்க. ஒரு போட்டோ கூட எடுக்க முடியல ஆரி சார் கூட.
இது வந்து ஏய் அமௌண்ட்டு தவறுது, உனக்கு ஏதோ லக் அடிக்க போகுது போ. ஆ போதும் போதும் போதும். நிற்கிறேன், எனக்கு கொஞ்சம் வாங்கிக்கிறேன். ஆ வெஜ்ஜு மட்டும் லைட்டா மீனா, வெஜ்ஜில் மட்டும் வாங்க. முட்டை வேணாம், இல்லை முட்டை வேணாம், முட்டை உனக்குன்னு வாங்கிக்கப்பா. அவங்களும் நான் சாப்பிடலன்னு தான் சாப்பிடாம உனக்கு. நான்
நான் கூட நினைச்சேன் கிஃப்ட் வச்சிடலாம் சும்மா அப்படிலாம் தரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா காசு உடனே கையில கொடுத்துட்டாங்க. கரெக்டா இருந்தது காசு. நம்ம கூட பஸ்ல வந்தவங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு அதே கேப்ல நம்ம வந்து கிளம்பிட்டோம். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் தான் போறோம்.
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ டிரைவர்ண்ணா. ஹலோ.
நம்ம கூட வந்தவங்க எல்லாருமே சேர்ந்து பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆயிட்டோம் எல்லாருமே. ஆனா ஆர்த்தி சிஸ்டர் பையன் வந்து அழுதுகிட்டே இருந்தனால நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்ப வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இதுதான் இவிபி பிலிம் சிட்டிக்குள்ள இருக்கிற சினிமாஸ் தியேட்டர் இது.
அந்த வீட்டில் இருக்கீங்களா? மேற்கால வீட்டில் இருக்கீங்களா? மேற்கால வீட்டில் இருக்கீங்களா? சிவப்புல இருக்கீங்களா? சாப்பிட்டு தூங்கணும் சரியா? அழுகக்கூடாது. குட் பாய். யார் குட் பாய்? யார் குட் பாய்? இதுல வச்ச லாஸ்ட் அது ரோஸ் கலர்ல இருக்கு. அந்த டானிக் வேணா ஓப்பன் பண்ணி பாரு. அரை பாட்டில் போனதுல இங்க பாருமா, ஃபுல்லா இருக்கிறத எடுக்காத. அரை பாட்டில் ரோஸ் கலர்ல இருக்கும் பாரு, நல்லா ரோஸ் கலர்ல இருக்கு. அது மேல இதுல பாரு, கேமரால இதுல பாருமா, அந்த சோப்பு டப்பா பவுடர் டப்பா இருக்கு.
ஆமாங்க, பீச்சுக்கு போனாலும் இருட்டுல தான் போயிருக்கும்.
அதுல பாரு, முன்னாடி இருக்கு. மீனா தம்பி இங்க வச்சு காணிக்க தம்பி
ஆ? அந்த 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 அட்டை பெட்டியோட இருக்கு.
அங்க பாருங்கடா.
நீங்க எடுக்கலையா விளாகு?
தம்பிக்கு வந்து நாங்க வரும்போது லைட்டா ஃபீவர் அடிச்சுது. இப்ப நம்ம ஊருக்கு ரிட்டர்ன் போகும்போது இடையில ஃபோன் போட்டு கேட்டுட்டே தான் இருந்தோம். இப்ப நம்ம ஊருக்கு போகும்போது கேட்டோம், ரொம்ப ஃபீவர் அடிக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால டானிக் இதெல்லாம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கருவாவோட அம்மா ஃபோன் போட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. கருவா வந்து சொல்லிக்கிட்டே வந்தாரு வண்டியில.
குத்து விளக்க பாருங்க, எத்தனை தண்டி இருக்குனே.
நான் தான் வாங்கி கொடுத்தேன். அண்ணனுக்கு ஒரு பாய் சொல்லிடுங்க.
ஏ பாய்னே, அண்ணனா உங்களுக்கு ஒரு பிளாக் எடுத்து போட்டு வர்றேன். என்னால நீ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாரிச்சுக்கோங்க.
வீடியோ வந்துருவீங்க. சீம் டபாக் டம் டம்.
நான் தான் ஒரு ஃப்ளோவில் தோக்க வரேன். நான் இருங்க மாமா, ரெண்டு செல்லு பேலன்ஸ் பண்ணா அவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
இல்ல, அக்கா பிளாக் எடுக்கிறாங்க. அக்கா கவர் பண்றதுல பயங்கரமா கவர் பண்றாங்க.
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்த உடனே எல்லாரும் சேர்ந்து டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி எல்லாத்துக்கூடயும் பேசிட்டு இருந்துட்டு அவங்களோட நம்பரை நாங்க வாங்கிட்டோம், எங்களோட நம்பரை அவங்க வாங்கிக்கிட்டாங்க. எல்லாத்துக்கிட்டையுமே ஷேர் பண்ணிட்டு நம்ம அங்கிருந்து கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.